அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் நட்பியலில் 24வது அதிகாரமான கூடா நட்பு பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் கூடா நட்பினரை அகம் கலந்த நேயத்துக்குரியவர் ஆக்காது விலக்குதல் வேண்டும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதனை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். குடிப்பிறப்பு, குணம், ஒழுக்கம், உள்ளம், அறிவுடைமை இவற்றுள் பொருந்தாதவர்களுடனும் மற்றும் பிற பிற தகுதியால் பொருந்தாதவர்களுடன் கூடியிருப்பதே கூடா நட்பாகுமாம். அதாவது சீர்மை உடையார் நட்பு எப்படி இருக்கும், சீர்மை இல்லாதவருடைய நட்பு எப்படி இருக்கும் என்று ஒரு கேள்வியை எழுப்பி உவமை மூலம் மிக அழகாக பதிலளிக்கிறார்கள் சமண முனிவர்கள். சீர்மை உடையார் நட்பு வேண்டிய காலத்தில் மழை பொழியும் மழையை போன்று பயன் தருவதாக அமையுமாம். சிறந்து விளங்க வேண்டிய காலத்தில் சீரில்லாதவர்களுடன் கூடிய நட்பானது வேண்டிய காலத்தில் மழை பொழியாது வறண்ட காலம் போன்று துன்பம் தருவதாக அமையுமாம். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 232. சீரியார் கேண்மை சிறந்த சிறப்பிற்றாய் மாரிபோல் மாண்ட பயத்தாம் மாரி வரத்த கால் போலுமே வாளருவி நாட சிறந்த கால் சீரிலார் நட்பு. கூடா நட்பினரது பயன் சிறிதும் இராது என்பது இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.